Bakthiglitz ஆன்மீக நண்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz மூலமாக ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, சோழி பிரசனத்தையும் உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். ஒவ்வொரு தமிழ் மாதம் ஒவ்வொரு தமிழ் மாதமும் பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தான். அந்த வகையில பார்க்கும்போது கார்த்திகை மாதம் கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும், ஏன் கடந்த நாட்களை பொறுத்த வரைக்கும் கடுமையான வேதனைகளும் சோதனைகளையும் ஒன்று இருந்தாலும் ஒன்று இல்லாத ஒரு நிலையைத்தான் சந்தித்து வந்தீர்கள். ஏமாற்றம் நிறைந்த வாழ்வாகத்தான் ஒவ்வொரு கட்டத்தையும் கடந்து வந்தீர்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த காலகட்டம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பாக்குறோம். குறிப்பா அந்த கார்த்திகை மாதம், இந்த கார்த்திகை மாதம் எவ்வாறு இருக்கும், மற்ற கிரகங்களுடைய இருப்பையும் நம்ம பார்க்கலாம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகம் வந்து கடக குருவாகும். பின்னர் இன்னும் கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா திரும்பவும் அந்த மிதுனத்திற்கே திரும்பி செல்கின்றார். அதே நேரத்துல கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தனுசு அர்த்தாசிரம சனியாக இருந்து இப்ப சகாய சனியாக மாறுகின்றார். ஒரு அருமையான சந்தர்ப்பம் என்றுதான் சொல்லுவேன். அந்த சனி பகவானை பொறுத்தவரை வக்கர நிவர்த்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி. இப்படிப்பட்ட ஒரு கால சூழ்நிலையில மற்ற கிரகங்களுடைய இருப்பை வைத்து இந்த கார்த்திகை மாதத்தை நான் க சோழி பிரசனத்தின் மூலம் சொல்ல போகிறேன். இப்போ தனுசு ராசிக்கு எவ்வாறு இருக்கும்? தனுசு ராசி இருக்கக்கூடிய மூலம், தனுசு ராசி இருக்கக்கூடிய பூராடம், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் ஒண்ணாம் பாதம். அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நம்முடைய திறமையும் அறிவும் இருந்தாலும் கூட, என்னதான் நம்ம போராடினாலும் கூட இறுதியில வெற்றி நோக்கி நகர வேண்டும். இல்லை என்றால் இந்த மனம் தானே படாத பாடுபட்டு விடும், நம்பிக்கை இழந்து விடும். மதில் மேல் பூனையாக இதுவரை இருந்து வந்த தொழில வாழ்க்கையில தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, இந்த கார்த்திகை மாதம் எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போமானால் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய, ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய சூழ்நிலையை தான் சில கிரகங்கள் அமைந்திருக்கின்றன. கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனியாகட்டும், யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகுவும் இந்த மாதம் முழுவதே உங்களுக்கு தோன்றா துணையாக இருக்கின்றார்கள். அந்த வகையில பார்க்கும்போது ராசிநாத குரு அஷ்டமஸ்தானமாகிய கடகத்தில் சஞ்சரிப்பது அவ்வளவு நன்மை தருமா என்று சொல்ல முடியாது. நன்மையும் ஆஹ் தருவதற்கு சற்று தயங்குகின்ற ஒரு காலகட்டமாகத்தான் இருக்கும். அதே நேரம் களத்திரகாரகன் சுக்கிரனும் சாதகமாக இல்லை. அதே நேரத்துல குடும்பத்துல பொறுத்த வரைக்கும் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, கணவன் மனைவிக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள், கணவன் மனைவி மட்டுமல்ல பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ளுமே சில கருத்து வேறுபாடுகள், சில பிரிந்து செல்கின்ற ஒரு சூழ்நிலையும் இருப்பார்கள், மனோநிலையும் இருப்பார்கள். கவனமாக இருந்து விடுங்கள். அந்த இல்லறம் நல்லறமாக இருந்தால் மட்டும் தானே வாழ்வு. நாம் கொண்டாடுவதற்கும் பொன்னையும் பொருளையும் குவிப்பதற்கு இல்லறம் தானே. கொஞ்சம் கவனமா நிதானமா இந்த மாதத்தில் இருந்து விடுங்கள். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சனியும் ராகுவும் அனுகூலமாக கும்பராசியில் இணைந்துள்ளனர். விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வதும் நல்லது. சனியும் ராகுவும் சுபபலம் பெற்று ஆதரவாக வலம் வருவதனால அற்புதம் என்றுதான் சொல்வேன். கவலையே படாதீங்க. குரு அதாவது ராசிநாதனாகிய குரு அஷ்டமஸ்தானத்தில் இருந்து தர முடியாத தர தயங்குகின்ற அந்த நன்மைகளை யோககாரகன் ராகுவும் கர்மகாரகன் சனி பகவானும் அற்புதமான முறையில் தருவார்கள். அருமை என்றுதான் சொல்வேன். அதாவது இவனை மாதிரி கொடுக்கறதுல யாரும் இல்லை. யாரு? ராகு. இவனை மாதிரி கொடுப்பதில் யாரும் இல்லை. யாரு? சனி. அதாவது ராகுக்கு இணையான பலன் நற்பலனை தரக்கூடியவன் சனிதான். என்ன நம்ம கர்மா கர்மாவுக்கேற்ற பலனை அவர் தடுத்து விடுவார். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த இருவருமே சுபபலம் பெற்று ஆதரவாக வலம் வருவதனால கடமைகளில திறமை ஓங்கும். தசாபுத்திகள் சுபபலம் பெற்றிருப்பின் உயர்வு, தொழில வாழ்க்கையில உன்னதமான நிலையை நோக்கி நகர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். இதுவரை சனி பகவான் ஒரு நல்ல நிலையில் இருந்து கூட அவர் உங்களுக்கு தர தயங்குகிறார். அது கர்மாதான். அந்த வகையில பார்க்கும் பொழுது ரோக சனியாக இருந்த சனி பகவான் நிறைய விரைய செலவுகளை மருத்துவம் சார்ந்து தந்தார். கவலையே பட வேண்டாம். பஞ்சம சனியாக ஐந்தாம் இடம் வருகின்றது. ஒரு அற்புதமான நிலைதான். அதுவும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு. கும்பராசியில் வக்ரசனி ராகு ஆகிய இரு கிரகங்களின் சுப பலத்தினால லாபத்துல எதிர்பார்க்கலாம். தொழில வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். களத்திரகாரகன் சுக்கிரனும் சுபத்துவ பாதையில் வலம் வருவதனால செல்வாக்கு உயரும். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் வந்து மறையும். ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத ஒரு தன்மை இருப்பினும் அவர்கள் ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு அனுசரித்து போகின்ற ஒரு நல்ல மாற்றமும் ஏற்படும். சுக்கிரன் அதாவது பாத்தீங்கன்னா சூரியன் சுக்கிரன் லாபஸ்தானத்துல சஞ்சரிப்பதனால மிகப்பெரிய ஒரு மாற்றங்க. யாரிடமும் சென்று இல்லாத ஒரு நிலை ஏற்படும். தொழில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொட்டது துலங்கும். பொன்னையும் பொருளையும் குவிக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சொல்லை இந்த கார்த்திகை மாதத்துல உங்களுக்கு கலத்திரகாரகன் சுக்கிரன் அமைத்து தருவார். பணவரவுகள் சிறப்பாக இருப்பதால தேவைகள் அனைத்தையும் பூர்த்தியாகிவிடும். எதை வாங்க முடியாமல் தயங்குகின்றரோ, எது நமக்கு கிடைக்காது என்று கலங்கி நின்றோ அத்தனையும் கிடைப்பதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்ப சொல்லை தனுசு ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக இருக்கும். பார்த்தீர்களா? என்னுடைய அனுபவத்துல சனி பகவானை பொறுத்தவரை அடிக்கடி சொல்லுவேன், சனி பகவானை பொறுத்தவரைக்கும் தனுசு ராசிக்கு எந்த விதமான நற்பலனையும் தரவில்லையே என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தேன். கவலையே பட வேண்டாம். சனி பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து இருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு நிலை. சனியும் ராகுவும் அனுகூலமாக கும்பராசியில் இணைந்துள்ளனர். அற்புதமான ஒரு நிலை. இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மாற்றங்களை தரக்கூடிய, நல்ல முன்னேற்றங்களை பெறக்கூடிய, குடும்பத்துல தொழில்ல இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அமைத்து தருவார். அதே நேரம் பாத்தீங்கன்னா சூரியனுடைய ஒத்துழைப்பும் சூரியனுடைய அருளும் முழுமையாக கிடைக்கும். என்னுடைய அனுபவத்துல கங்கை கங்கையை மாறு ஒரு புனிதமான நதி இல்லை என்றுதானே சொல்வோம். கங்கையில் அதாவது சென்று நின்று முழுகினால் நம்முடைய பாவ சுமை குறையும் என்றுதானே நம்முடைய எண்ணம். அந்த வகையில பார்க்கும்போது அந்த கங்கையே ஒரு இடத்துக்கு வந்து நின்றார். தன்னுடைய பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்காக கங்கை நின்று முழுகி எழுந்த இடம்தான் காவிரி தொடங்கி கடலில் கிடக்கின்ற இந்த இடைப்பட்ட ஒரு இடம். அதாவது கட்டம் என்று சொல்வார்கள், துறை என்று சொல்வார்கள். அந்த வகையில பார்க்கும்போது தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள், அதாவது மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்னாம் பாதம், ஒரு முறை காவிரி கரை சென்று அங்கு காவிரி ஓடுகின்ற ஏதாவது ஒரு கட்டத்துல நீங்கள் மூன்று முறை முழுகி ஆத்மகாரகன் பிதுகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனை வழிபாடு செய்வீர்களானால் தெய்வ பலம் முழுமையாக கிடைப்பதோடு தடையில்லாத பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு இந்த மாதம் கார்த்திகை மாதம் அமையும். கடந்த கால கசப்புகளும் வேதனைகளும் மறைந்து எதிர்காலத்துல பயம் இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வு அமையும்.